Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு April month rasi பலன்கள். முதலில் ஏப்ரல் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது ரிஷபமனையில் குரு பகவானும் இந்த செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமைந்திருக்கார் அல்லவா? வருகின்ற ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதியன்று செவ்வாய் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னிமனையில் கேது பகவான் வீற்றிருக்க மீனமனையில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கு. அதன்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான், ராகு பகவான், சுக்கிரன் வக்ரம் பெற்று, புதன் பகவான் வக்ரம் பெற்று, சனி பகவான், இந்த 5 கிரகங்கள் மீனமனையில். இதில் பார்க்கும் பொழுது 7ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி என்று புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதை போலவே சுக்கிர பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறார் 13ஆம் தேதி, ஏப்ரல் 13ஆம் தேதி. சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி மீனத்திலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஏப்ரல் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த ஏப்ரல் மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் ஆன புதன் பகவான் வக்ரம், நீச்சம், நீச்ச பங்கம், 5 கிரகங்களோட இணைவு, அது குறிப்பாக ராகுவோட இணைவு. அப்போ பிரம்மாண்டமான திங்கிங்கை கொடுக்கும். புதிய விஷயங்கள் ஏதாவது செய்யணும், கொஞ்சம் யோசித்து நிதானமாக செய்யணும் அப்படிங்கிறத மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அரசு அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டின் மூலமாக தன வருவாய் கிடைக்கக்கூடிய தன்மை, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, நிச்சயமாக டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. சுக்கிரன் உச்சபலத்தோடு அமர்ந்து, அதாவது 5 கிரகங்கள் இணைந்து 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. புதன் ராகுவோடு இணைந்து இருக்கிறதுனால டாக்குமெண்ட் விஷயத்துல மட்டும் கவனத்தோடு செயல்பட வேண்டும் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அப்போ உங்க ராசிநாதன் ராகுவோடு இணைந்து புதன் வக்ரம் பெற்று, அதாவது புதன் வக்ரத்தோடு இருக்கார், சுக்கிரனும் வக்ரத்தோடு இருக்கு. எப்ப வக்ர நிவர்த்தி அடைகிறது? புதன் பகவான் 7ஆம் தேதி, ஏப்ரல் 7ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. சுக்கிர பகவானும் இப்போ வக்ரத்தோடு இருக்கார், அவர் 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்க ராசியில் இருக்கார் அல்லவா, 3ஆம் தேதி எங்க போறார்? 2ஆம் இடத்துக்கு போறார், நீச்சமாக போய் அமர இருக்கிறார். லாபாதிபதி நீச்சம், அதே சமயத்தில் 6க்குரியவன் நீச்சம். சரி, ரைட்டு. அப்போ தனம் விஷயத்தில் பிரச்சனை வருமா? பிரச்சனை வராது. குடும்ப விஷயத்தில் பிரச்சனை வருமா? வராது. என்ன கொஞ்சம் கோபம், செவ்வாய்ங்கிற குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு அல்லவா, கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம், வேகமாக விரைவாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும் உங்க மனசுல இருந்து கொண்டு இருக்கும். மூன்றாம் அதிபதி 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். மூன்றாம் அதிபதி திக்பலத்தோட வலிமையா இருக்கார். ஆனா இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் உச்ச பலத்தோட 11ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்போ முயற்சி ஸ்தானாதிபதி உச்சம். அப்போ மிதுனராசி என்பவர்கள் முயற்சி எடுக்கலாம். தடைப்பட்ட விஷயங்கள் நடக்கும். என்ன தடைப்பட்ட விஷயங்கள்? அரசு விஷயங்கள். போன மாதத்தில் எந்த விஷயம் தடைப்பட்டு கொண்டிருந்ததோ, எதெல்லாம் நடக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஏப்ரல் மாதம். அப்போ சூரியன் உச்சம், அரசு விஷயங்கள், அரசு எக்ஸாம் எழுதுவது, அரசை பற்றிய சிந்தனைகள் வருவது, அரசு எக்ஸாம் எழுதி அதுக்குள்ளே என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற அந்த உதயம், அதாவது அந்த எண்ண உதயம் வருவது, அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்ல பெயரையும் புகழையும் பெற்று தருவது, இதெல்லாமே நல்லா இருக்கும். மூன்றாம் அதிபதி 3 அப்படிங்கிறது கீர்த்தியை கொடுக்கக்கூடிய இடம். இப்போ கீர்த்தி நல்லா இருக்க போகுது. நீங்கள் யார் என்று வெளியில தெரிய போறீங்க. இதனால் வரைக்கும் மறைந்திருந்த நீங்கள் இப்போ வெளி உலகத்துக்கு இன்னார் இவர் என்று தெரியக்கூடிய அமைப்பு இந்த ஏப்ரல் மாதம் பிரகாசமாக இருக்கிறது. நிறைய டிராவல் உண்டு. டிராவல் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர் கொடுத்தாலும் டிராவலின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. மூன்றாம் இடம் என்பது வியாபாரத்தை குறிக்கக்கூடிய இடம். புத்திசாலித்தனமாக வியாபாரம் 11ஆம் இடத்தில் இருக்கார். வியாபாரம் நன்றாக இருக்க போகிறது. வியாபாரத்தின் மூலமாக லாபத்தை அணியக்கூடிய தன்மை, வியாபார நுணுக்கங்கள் அதிகமாக இருக்கு. அந்த வியாபாரம் பார்த்தீங்கன்னா அந்த வியாபாரத்துக்காக ஒரு கவர்மெண்ட் ஒரு அப்ரூவல் இந்த மாதிரி இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிறவங்க விரைந்து விரைவாக செயல்படக்கூடிய தன்மையில் இருக்கின்றவர்கள், புதனுடைய தன்மை என்று சொல்லக்கூடிய இந்த கணனி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கார். அப்போ கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம்னு சொல்லுவேன். நான்காம் இடத்தை அத்தனை 5 கிரகங்கள் பார்க்குது. நான்காம் அதிபதி 10ஆம் இடத்துல அமர்ந்து நான்காம் இடத்தை பார்க்கறதும், சூரியனை பார்க்குற, ராகு அதாவது சுக்கிரன் பார்க்குது, சனி பார்க்குது, புதன் பார்க்குது, எல்லாம் நாலாம் இடத்தை பார்க்குது. அப்போ நாலாம் இடத்துல ஒரு மாற்றம்.
தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல, தாயினுடைய ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனம். முதலில் பாபத்துவம் முதலில், ஏன்னா சனி பார்க்கிறார், 8ஆம் அதிபதி பார்க்குது, 12ஆம் அதிபதியும் பார்க்குது. 8 12ஆம் அதிபதிகள் இணைவு பெற்று 4ஆம் இடத்தை பார்க்குது. இப்போ சுகத்தையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் குருவும் பார்க்குறார், சரியாகும். ஹெல்த்தில் சின்ன சின்ன தொந்தரவு வரும், அப்புறம் சரியாகும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறது. சரி, ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு உகந்த மாதமா? அசையும் அசையா சொத்துக்களுக்கு ஏற்புடையதாக இந்த மாதம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வீட்டுக்கு காரக கிரகம் சுக்கிரன், அவர் உச்ச பலத்தோட வலிமையா இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்தை பார்க்குது. பாக்யாதிபதி 5க்குரியவன் பூர்வ. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆனா புதனோடு ராகு வேற இணைஞ்சிருக்கார் அல்லவா? ராகுங்கிறது ஒரு பாம்பு அல்லவா? ஒரு விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகம்ங்கிறதுனால அங்க ஒரு பிரச்சனை, அதாவது வீட்டை வாங்கினா ஒரு பிரச்சனை இருப்பதற்கான அறிகுறி காமிக்குது. அப்ப என்ன பிரச்சனை வரும்? ஒரு வீடு வாங்கினா ஒரு டாக்குமெண்ட் தப்பா இருக்கலாம், இல்லை ஏதாவது வில்லங்கம் இருக்கக்கூடிய இடமாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் இருக்குதான் செக் பண்ணி வாங்கணும், அவ்வளோதான். மற்றபடி வாங்குறதுல எந்த தப்பும் கிடையாது இந்த மாதம் மிதுன ராசி அன்பர்கள். 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் உச்சபலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப நிச்சயமாக ஒரு சிலருக்கு காதலையும் கொடுக்கும், அந்த காதலில் பிரச்சனையும் கொடுக்கும். ரெண்டு கலந்த கலவை, சரியான அணுகுமுறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை இந்த காதல் விஷயத்தில் இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? அதாவது நல்லா படிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, படிப்பதற்கு எந்த குறையும் ஏற்படுத்த போவது இல்லை. புதன் வக்ரமாகி இருக்கார், வக்ர நிவர்த்தி, நீச்சமாகி இருந்து நீச்ச பங்கமாக இருக்கு. அப்போ அதனால பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. குருவும் 12ஆம் இடத்துல இருந்தாலும் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கு. இப்போ படிப்பதற்கு எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை. நல்லா படிக்க போறீங்க. என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைப்பட்ட கனவு பூர்த்தியாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. சரி, திருமணம் சார்ந்த விஷயத்துல சில தடைகளை கொடுக்குமா? நிச்சயமா கொடுக்கும். 7ஆம் அதிபதி 12ல போய் மறைஞ்சிருக்கார். 10ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் 7ல பார்க்கிறார். அப்போ ஒரு தடை, ஒரு பிரச்சனைங்கிறது உண்டு. ஆனா நீங்க திருமணத்துக்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். திருமணம் எப்ப நடக்கும்? இன்னும் 2-3 மாதத்துக்கு அப்புறம் இந்த எந்த தடையும் ஏற்படுத்த போவதில்லை இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு.
அப்போ கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கவனம் இக்கு வைக்கணும், கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா 7ஆம் இடம் என்பதுதான் கூட்டு தொழிலை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்த சனி பார்க்கிறார். அந்த சனி என்பது 10ஆம் இடத்திலிருந்து 8ஆம் அதிபதியாகி அந்த 7ஆம் இடத்தை பார்க்கும்போது ஒரு இக்கு வைக்கும். அப்போ சரியான கணக்கு வழக்கு சரியாக அமைத்து கொள்வது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ மாற்றம், தொழில் மாற்றம், ஊர் மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களுக்கு பஞ்சம் இல்லை, நிச்சயமா உண்டு. நினைச்சதோ நினைக்காதோ ஏதோ ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். திடீர் இடமாற்றம், திடீர் ப்ரமோஷன், அன்எக்ஸ்பெக்டட். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கல கிடைக்கல இருக்கிறவங்களுக்கு திடீர் என்று ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். இடமாற்றம், இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு, state to central, central to state அப்படி மாறலாம், அல்லது டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் மாறலாம். ஸோ இந்த மாதிரி மாற்றங்களுக்கு பஞ்சம் இல்லை. நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். வெளிநாட்டு முயற்சிகள் சக்சஸ் ஆகும். வெளிநாட்டுக்காக நாம் போகணும், வெளிநாட்டில் போய் ஒரு 2-3 மாதங்களாவது இருக்கணும், ஒர்க் பண்ணணும், அல்லது வெளிநாட்டிலேயே போய் செட்டில் ஆகணும். ஏன்னா குரு 12ல் இருக்கார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வாணிபங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு நண்பர்கள், ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு கனெக்டிவிட்டியை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இல்லை நான் வெளிநாட்டு போகலை, நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னா வெளிநாட்டு கம்பெனி, அதாவது MNC கம்பெனியாவது வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அப்போது நிச்சயமாக வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த April month. தந்தையால் அனுகூலம், தந்தையின் தொழில்கள் எடுத்து நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சூரியன் 10, 11ஆம் இடத்துல தான் போய் உட்கார்ந்திருக்க போறார். ஸோ 10, 11ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த மாதம் சூரியனால லாபம். சூரியனுங்கிறது யாரு? அப்பா. அப்பாவால லாபம். அப்பா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அது குறிப்பாக அப்பாவுடைய தொழில்களை எடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கும். அதிகாரம் உண்டு, அட்மினிஸ்ட்ரேஷன் உண்டு, அரசு விஷயங்கள் நற்பலன்கள், அதிகாரம், இந்த என்ன சொல்றது, அரசியல் இருக்கிறவங்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் ராகுவோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தால ராசிநாதனால், அதாவது உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறணும் அப்படின்னா புதன்கிழமை அன்று பெருமாளை சென்று வழிபடுவது அல்லது ஒரு புதன்கிழமை அன்றைக்கு மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உத்தமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நம்ம பார்த்தது கோச்சார ரீதியான இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் அமர்ந்திருக்கு, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் படித்தா நல்லது என்கின்ற விதி நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது, எந்த கோர்ஸ் படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க நம்முடைய ஆஃபீஸ் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக ஆலோசனை எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.